நேற்றைய தினம் திருவண்ணாமலையிலே நேற்று மதியம் ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் இருந்தது இன்று எனக்கு முன்பாக பேசிய ஒரு எச்சரிக்கையை நான் விடுக்கின்றேன் நீங்கள் அரசியல் செய்வதற்காக தயவு செய்து சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு நீங்கள் அனுமதிக்க கூடாது அதே போலதான் எதிர்கட்சி தலைவருக்கும் இன்று காலையிலே அரசியல் அமைப்பிலே அரசியல் அமைப்பிலே பௌத்த பௌத்த மதத்துக்கு முதலிடம் என்று சொல்லப்பட்டிருக்கு சொல்லி சொன்னார் பௌத்த மதமோ எந்த மதமோ சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு அனுமதி அளிக்க கூடாது அது இருந்தாலும் சரி அது நானா இருந்தாலும் சரி ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்த துறவியா இருந்தாலும் சரி சட்டவிரோதமான விடயங்களை அனுமதிக்க கூடாது நேற்றைய தினம் திருவண்ணாமலை கடற்கரையிலே ஒரு சட்டவிரோதமான ஒரு விகாரை புதிதாக உருவெடுத்தது நான் அறிந்த வகையிலே நண்பர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக கரிசனையுடன் இருந்தவர் நேற்று நாங்கள் எதிர்பார்த்தது சட்டவிரோதமான ஒரு ஒரு வேலை இது கோட்டாபே அரசாங்கத்தின் காலத்தில் நடந்தது மஹிந்த ராஜபக்ச காலத்தில் நடந்தது இந்த அரசாங்கத்தின் காலத்திலே ஒரு இனவாதமான சில துறவியல் இந்த இடத்துக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை செய்கிறார்கள் அந்த இடத்திலே கரையோர பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல சென்று ஒரு முறைப்பாடை செய்தார்கள் அந்த முறைப்பாடு சம்பந்தமாக போலீசார் விசாரணை செய்து இது சட்டவிரோதமானது அதை நிறுத்துவார் என்ற நம்பிக்கையே நாங்களும் இருந்த நாங்கள் இதிலே திருவண்ணாமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அருண் அவர்களும் செயல்பட்டதை நான் இந்த இடத்தை சொல்ல வேண்டும் ஆனால் இரவு எட்டு மணி ஆகிய பொழுது இரவு எட்டு மணிக்கு எங்கேயோ இருந்த ஒரு சிலையை கொண்டு போலீஸ் பாதுகாப்புடன் ஒரு சிலையை வைத்த பிற்பாடுதான் நான் உண்மையிலே கௌரவ அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களை தொடர்பெடுத்து தொலைபேசியிலே சொல்லியிருந்தேன் இது ஒரு இனவாதமான செயல்பாடு எதிர்காலத்திலேயே ஒரு மதங்களுக்கு இனங்களுக்கு எதிரான ஒரு முரண்பாடு வரக்கூடிய ஒரு விடயம் இதிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அது இரவு பத்து மணி பதினோரு மணி அளவிலேயே நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு அந்த விகாரைக்குள்ளே வைக்க இருந்த அந்த சிலையை அவர்கள் அகற்றி சென்றார்கள் ஆனால் இன்று காலையிலே நான் அதுவே உண்மையிலே அமைச்சரை அமைச்சருடைய செயல்பாடை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய செயல்பாடை வரவேற்றிருந்தேன் ஆனால் இன்று காலையிலே பார்த்தால் அமைச்சர் அவர்களும் இந்த இனவாதிகளுடைய கருத்துகளுக்கு பயப்பட்டு இல்லை இந்த சிலையை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வெளியே எடுத்து சென்றோம் சிலை வைத்ததுக்கு புல இல்லை என்று சொன்னார் ஆனால் அந்த காணொலிகளை பார்த்தா அதை பாதுகாக்கிறதுக்கு எடுத்துட்டு போன மாதிரி தெரியவில்லை அதை அகற்றதுதான் ஆனால் அதுல இன்னொரு விடயத்தை சொன்னார் சிலைக்கு பாதுகாப்பு இல்லாதபடியினால் தான் நாங்கள் அதை அகற்றோம் என்று சொன்னார் நான் கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த இடத்துல சபையிலே இல்லை பிரதி அமைச்சர் இருக்கின்றார் நான் அமைச்சருடைய அந்த அந்த கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன் முப்பது வருடம் யுத்தம் நடந்த கால பகுதியிலும் கூட வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு பௌத்த மதத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு சின்னங்களோ விடுதலை புலிகளால் கூட அளிக்கப்படவில்லை அப்ப தமிழ் மக்கள் இந்த இரவோட இரவாக போய் சிலைகளை உடைக்கிற மக்கள் அல்ல அதை செய்ய அதை எக்காரணத்தை கொண்டும் இன்னொரு மதத்தினுடைய அடையாளங்களை சட்டவிரோதமாக இருக்கிறதை நாங்கள் எதிர்த்தாலும் கூட நாங்கள் அப்படி வன்முறையில் ஈடுபட்டு ஒரு சிலையை உடைக்கிற அளவுக்கு கேவலமான இனம் தமிழ் இனம் அல்ல அது சில இனங்கள் சைவ சமய வழிபாடில் செய்த ஆலயங்களை எடுத்திருக்கிறார்கள் கிறிஸ்தவ தேவாலயங்கள் எடுத்திருக்கிறார்கள் நாங்கள் இப்படி அப்படியானது செய்யவில்லை ஏன் இந்த இராணுவம் கூட வடமாகாணத்தை மயிலிட்டி பிரதேசத்திலே பலாலி பிரதேசத்திலே இருக்கிற இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற கத்தோலிக்க தேவாலயங்கள் எடுத்திருக்கிறார்கள் நாங்கள் அவ்வாறு செய்கிறவர் அல்ல ஆனால் இந்த விடயம் வந்து முழுக்க முழுக்க ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு உண்மையிலே தோழர் அருண் ஏமச்சந்திர அவர்களே நீங்கள் உங்களுடைய பதவியை திறந்து எங்களுடைய கட்சியிலே வந்து சேருங்கள் ஏனென்று சொன்னால் நண்பர் அவர்களே உங்களுக்கு இந்த கட்சி பொருத்தம் இல்லாத கட்சி நானும் கடந்த காலத்திலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் ஒரு அமைப்பாளராக இருந்தவர் அந்த கட்சியினுடைய இனவாதமான செயல்பாடுகள் இவ்வாறு தான் இருக்கும் நீங்கள் இருக்கும் இந்த கட்சியும் கூட முழுக்க முழுக்க எனக்கு தெரியும் நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திலே அது கூடிய மக்களுடைய செல்வாக்காலே தமிழ் மக்களுடைய செல்வாக்காலே தெரிவு செய்யப்பட்டு வந்தவர் உங்களுடைய சங்கடம் எனக்கு விளங்கும் எங்களுடைய பல தோழர்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கிற தோழர்கள் நான் பெயர் குறிப்பிட விருப்பப்படவில்லை அவர்கள் கூட இந்த விடயத்தில் எங்களுடைய இணங்குவார்கள் சகோதர இளங்குமரன் இருக்கின்றார் ராஜீவன் இருக்கின்றார் திலநாதன் இருக்கிறார் நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா தேசிய மக்கள் சக்தி செய்து இந்த விடயம் சரியானது நீங்கள் மனசாட்சியின்படி உங்களாலே கலை செல்வி அக்கா கூட இருக்கிறார் புலையான விடயம் புலையானது புலையானது அது துரதிருஷ்டவசமாக இட் வாஸ் வெரி அன்பார்ச்சுனேட் மேடம் தட் මිනි ි රයි ස ීග ලී ග ෝ කම් ව නව. දෑ සම් ලීග බසි න ටෙ ඩ හැ මන සන්ඩ කමන මන්ඩ කමන ටවස්ල ක ෙප ඉනවේ ද දැසිරි දැහසේක හමත්තුමකුව මේ මේ එතුටක ිපක්ෂන තු ඇතිතුනුව. නීති විරෝධී දේවල්ලට දේශපාල නිසා අධානය න්න එප. ද වැදිී කියලා කියන්න. මේක නීති අනුකළුව හදර පන්සලක්නං. ඒක අවශ්‍ය කම ඩොක මெටක තියන නං. ගිල්ල ප්‍රදේශලයක හම්වෙල හිලකන කටද ඉරිදා උදේ නිවාඩ දවස ැවිල්ලා. මුල්ගල් තියලා. ඉරිදරෑ වෙනකොට පන්සල් හදල රෑනමයාමාට පිළිමයක් වඩම්මවා කියන කාරණේදිීමම තේරෙන් නැද මේක යම් කාරන ඇතියනෝ කියලා මටන හිතන නොම්බ විියයක ැසීමට පෙර සූදමරත්ව ද කර. නොබර් විසයක රැස්සීමට පෙரு. ම රජ පක්ෂ ඇමත්තුමටත් මම මේ මේ අස ඇතුන නොවම්බර් විසියක රැස්සීමට සැනකගේ නුනම් වෙන කාරණා පත්තු පටන්ගන්න. ජාතිවාදයේ මේ රට වපපුරුවන් ප නීති විරෝධ දේවා කරලා. හැබයි මම කනගාට වෙනවා ගරු ආනන්ද විශේපල ඇමත්තුවවා හරිකාරණය කරලත්. හැබැයි මේ ජාතිවාදී මේ කණ්ඩාය මේ සන්දපදනම නිසා මේක පොඩ්ඩ පසු ැස්සද කෙනෙකති නයම් කන්සන්ඩ් දැදද මිනිස්ට මිනිස්ට සකම්ට ප්‍රෝ ශෝනින් කටි. If SWRD Bandar had not torn apart the Bandar Selva agreement, we wouldn't have faced a 30 year war. But remember what happened to him as well, he was shot by, shot by a monk. So to this government also, don't succumb to pressure from this Shawnee's nationalist people, they're a minority in this country today because the people defeated them and gave you the mandate for you to do the right thing. இந்த விடயம் சம்பந்தமாக கௌரவ தலைமை தாங்கும் சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களே நாளைய தினம் நாங்கள் இப்படி செய்யும் பொழுது ஆயிரம் கணக்கான மக்களை திருவண்ணாமலைக்கு கொண்டு ஒரு பாரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இந்த நாட்டை குழப்பும் அளவுக்கு நாங்கள் முன்னெடுக்கலாம் ஆனால் நாங்கள் ஒரு பொறுப்புள்ள கட்சி ஒரு பொறுப்புள்ள கட்சியாக இந்த நாட்டிலே மீண்டும் நாங்கள் நாளைக்கு ஒரு போராட்டத்தை செய்தால் ராஜபக்ச கோஷ்டி இன்னொரு போராட்டத்தை செய்வார்கள் இந்த நாடு ரெண்டு பக்கமும் நாங்கள் இது ரெண்டு பக்கம் அடிபட்டு இந்த நாடு இன்னும் மோசமான நிலைக்கு போகும் நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருகிற ஒரு விடயம் தேசிய மக்கள் சக்தியில் இருக்கிற குறைபாடுகளை நாங்கள் சொல்லுவது தேசிய மக்கள் சக்தியை சரியான வழிக்கு கொண்டு வருவதற்கு தான் நண்பர் திலீப் ஜாவீர் அவர்களும் சபைக்கு வந்திருக்கிறார் ஆனரபிள் திலீப் ஜாவீர் ஐ அம் ஷூர் ஹி வில் ஆல்சோ ஃபியூல் திஸ் டென்ஷன் அபௌட் திஸ் விஹார் நவ் ஐ ஹி இஸ் லிஸ்டட் டு ஸ்பீக் ஆஃப்டர் மீ ஹி வில் ஆல்சோ இஸ் எ குட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் தேம் ஆனரபிள் திலீப் ஜாவீர் வில் யூஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நவ் Uh, to fuel some tension, to say that the NPP government is, uh, you know, destroying Buddhist uh, uh, culture, he will do that. Wait and see. His speech is next, uh, right after mine. You're but, ideas, but, I am urging you, honourable Dilip uh, I am urging I'm you, please, you, please refrain. are giving me ideas. Sir, <laughs> please refrain. Please refrain from doing such things in the interest of the country. That is what I would like to urge you to do. Now, there are a lot of other things that I would like to uh, say uh, on the Easter Sunday attacks also.